ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது பாடல் பொது மகளிர் இணக்கம் அறவேண்டி பாடியது. ஸ்தலம் சுவாமிமலை. வார்குழலைச் சொருகிக் கருவிற்குழை காதொடு அனைத்தசையக்கதிர் பற்கொடு வாயுத பொற்கமலக் குமிழொத்துல துண்ட கிரீவ வார்க்கமுகிர்புய நற்கழை பொற்குவ ஆடில நிற்சுரர் பொற்குடம் ஒத்தினை மார்பழகிற் பொறி முத்தொழிற் சித்திர ரம்பை மாத ஆருரும் வித்திடையில் கதலித்தொடை சேரல்குள் நற்பிர சத்தட முற்கொடு கால்மறையத்துவலச்சரி பொற்கலை ஒன்குலாவ கார்குயிலை குரலை கொடு நற்றொரு மீதி நெளித்து நகைத்து நடிப்பவர் காமனுகப்பமளிச்சுழல் புத்திரர் தந்த மாமோ சூரர் பதைக்கர உட்கினிலித்துயர் ஆழியிறை பணின குடலை கழு சூரனரிக்கெரு கொடி பற்பல சங்கமாக சுழ்கிரியை கைதடித்து மலைத்திகை யானை உழற்றி நடுக்கி மதப்பொறி சோரநகை தயிரை கொடு விட்டருள் செங்கை வேலா ஏரணி நற்குழலை ககனசசி மோகினியை புனசித்தொரு அற்புத வேதமுதச்சொரு வத்த குரத்தி மனம் கொள்வோனே. ஏரக வெற்பெனும் அற்புதமிக்க சுவாமி மலைப்பதி நிற்கும் இலக்ஷண ராஜத லக்ஷண லக்ஷ்மி பெற்றருள் தம்பீரானே. ஏரணி நற்குழலை ககனசசி மோகினியை புனசித்தொரு அற்புத வேதமுதச்சொரு வத்த குரத்தி மனங்கொள்வோனே. ஏரக வெப்பெனும் அற்புதமிக்க சுவாமி மலைப்பதி நிற்கும் லக்ஷண ராஜத லக்ஷண லக்ஷ்மி பெற்றருள் தம்பீரானே. ராஜத லக்ஷண லக்ஷ்மி பெற்றருள் தம்பீரானே தம்பீரானே தம்பீரானே.
இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். அசுரர்கள் பதைக்கவும், ஆதிசேஷன் அஞ்சி நெளியவும், சமுத்திரம் ஒலிக்கவும், மாமிசம் உண்ண கழுகுகள் சூழவும், நரி, கருடன், காக்கை முதலிய பல கூட்டங்கள் நெருங்கவும், கிரௌஞ்சமலை அழித்து எட்டு திசை யானைகள் மலை நடுங்க, அகங்காரம் மிக்க அறிவு அழியும்படி நகைத்து வேலை விடுத்து அருளியவரே, விண்ணுலக இந்திராணி வளர்த்த பேரழகியான தேவயானை அம்மையாரை கலந்த சித்தமூர்த்தியே, அமுத வடிவான வள்ளி பிராட்டியை மணந்தவரே, வேரகமலை என்னும் அற்புதம் மிகுந்த சுவாமி மலையில் எழுந்தருளுள்ள அழகரே, ராஜத லட்சணம் பொருந்திய உமாதேவியார் பெற்றருளிய தலைவரே, நீண்ட கூந்தலும் குழையணிந்த காதுகளும் ஒளி வீசும் பற்களும் பவழ இதழ் குமிழ்மலர் மூக்கும் கழுகு போன்ற கழுத்தும் மூங்கில் போன்ற தோள்களும் இளநீர் குடம் போன்ற தனமும் முத்துமாலை அணிந்தும் மின்னல் எடையும் வாழை துடையும் புடவையும் கட்டிக்கொண்டு குயில் போல் பேசி உடம்பை நெளித்து தெருவில் பேசி நடிக்கும் மன்மதன் மகிழுமாறு படுக்கையில் புரளும் வஞ்சகர்களின் நட்பு ஆகுமோ? ஆகாது. வேலாயுதரே, சுவாமிமலை அண்ணலே, பொது மகளிர் நட்பு அற அருள்வீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பற்றுகள் நீங்க ஞான குரு சுவாமிநாதரின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.